ஏம்மா, வீட்ல ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்காமா? காஃபி போடுறதுக்கு பால் இருக்கா?
ஸ்நாக்ஸும் இல்ல, காசும் இல்ல. நான் இங்க ஒண்ணும் இல்லாம தானே இந்த ஆப்பிள போறா போதுன்னு கடிச்சிட்டு இருக்கேன். இல்லைன்னா செத்தாலும் இந்த ஆப்பிள எவன் நம்பான்? அது பாட்டு கிடந்து காயும்.
ஏம்மா, ஒண்ணுமே இல்லையா?
இல்லல, யார் வாங்கி போடுவா? உங்க அப்பா ஃபாரின்ல இருக்காரு. உனக்காவது ஏதாவது வாங்கி போடலாம்ல. நீ உன் போக்குல ஒவ்வொரு கல்யாண போய் தின்னுக்கிட்டு உன் போக்குல இருக்கா, உன் வயித்தை நிரப்பிக்கிட்டு.
எதுக்குமா சத்தம் போடுறியா? சத்தம் போடாதுங்க.
ஏம்ல, நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கோம். நம்ம ரெண்டு பேருக்குள்ள பேசுறதுல என்ன இருக்கு?
ஏம்மா, இப்ப விண்மீனுக்கு அம்மா வருவாவம்மா, என் மாமியார் வருவாவ.
இப்ப எதுக்கு திடீர்னு அவ வாரா? அவளை யாரையும் வர சொன்னது?
ஏம்மா, அவ என் மாமிமா, நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு யார்கிட்ட கேட்கணும்? வரட்டு ஏன்?
ஏ, சும்மா இரு. அந்த குடும்பத்தை எனக்கு பிடிக்கவே இல்ல. ஒரு கல்யாணத்தை பத்தி பேசினாவ அந்தாலும் ஒளிஞ்சு போயிட்டாவ. எவ்வளவு நாள் ஆச்சு? நவம்பர்ல கல்யாணம் ஆவ. இங்க பாரு, ஜனவரி வரப்போகுது.
அம்மா, அவ முத பிள்ளைலாமா? இப்ப நம்ம வீட்லயே நான் முத பிள்ளைலாமா? ரெண்டு முத பிள்ளைங்களுக்கும் வைக்க கூடாதாம்மா தை மாசம் கல்யாணம். அதனால இப்ப ஜனவரியிலயும் வைக்க முடியாது, பிப்ரவரியில தான் வைப்பாங்களா இருக்கும்.
ஆமா, என் மாசி வந்து பங்குனி வந்துன்னு சொல்லிட்டு அப்படியே நாளெல்லாம் கடந்து போவோம். உனக்கு கல்யாணம் நடந்த கூறுதான்.
ஏம்மா, கொஞ்சம் சும்மா இருங்கம்மா. சும்மா இருங்க. எனக்கு விண்மீனை நல்லா பிடிக்கும். எப்போ கல்யாணம் பண்ணி வந்தாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு விண்மீன் கிடைச்சா போதும்.
அங்க என்ன இருக்குல? வாயில ஒரு பல்லு கூட இல்லல. எதுக்குல அவளெல்லாம் லவ் பண்ணிட்டு கிடந்த? சே, நானும் தெரியாம சரின்னு சொல்லிட்டேன். இப்ப ஊர்ல உள்ள உலகத்துல உள்ள எல்லா வந்து கேட்காளுவ, பல்லு இல்லாத வழியா கூட்டிட்டு மருமகளா கூட்டிட்டு வரேன்னு. சே, கேவலமா இருக்கு எனக்கு.
ஏம்மா, அதுக்கு தான் ஒரு வழி பண்ணியிருக்கேம்மா. எனக்கும் இப்ப அவளுக்கு பல்லு இல்லாதது பிடிக்கல. எங்க மாமிகிட்ட சொல்லியிருக்கேன், அவளுக்கு வந்து எப்படியாவது கூட்டிட்டு போய் பல்லு வைங்கன்னு.
அதுக்கு அவ என்ன சொன்னா? உடனே ஒத்துக்கிட்டாளாக்கும்.
ஏம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காவாம்மா, அதை பத்தி பேசதான் இங்க வாராவ.
ஏ ராஜேஸ்வரி, ராஜு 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 ராஜேஸ்வரி ஏ, வந்துட்டா.
ஏம்மா, மாமி வந்த உடனே நான் உடனே கடைக்கு போறேன், நீ உடனே பால் வாங்க போறான்னு சொல்லிடாத. பிறகு என்ன நினைப்பாவ, நம்ம வந்த பிறகு வாடான்னு. உனக்கு சொல்லாதானே, எதுக்கோ தேவைக்கு போயிருக்கான்னு சொல்லு. நம்ம ஏதோ வாங்கிட்டு பின்னு கூடி வந்துருவேன், வந்து காஃபி போட்டு கொடுத்துருமா.
ம். வணக்கம் மருமோனே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
மாமி நல்லா இருக்கேன் மாமி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
என்ன பார்த்தா எப்படி தெரியுது? நான் நல்லா இருக்கேன்ல, நல்லா தான் இருக்கேன்.
மாமி, எப்போ நீங்க மட்டுமே வரீங்க, மாமா ஏன் வரவே மாட்டேங்காங்க நம்ம வீட்டுக்கு?
அது ஒரு கிராக் மண்டை, எங்க வீட்டை விட்டே வெளியே போக மாட்டேங்குது. ஒரு வேலைக்கும் போக மாட்டேங்குது, சோழிக்கும் போக மாட்டேங்குது. அப்படியே வீட்லயே கொழு பிடிச்ச பிள்ளையார் மாதிரி இருக்கு. வேலைக்கும் சோழிக்கும் போகாம எப்படி டெய்லி உள்ள கதையெல்லாம் நடக்குது? சாப்பாடு செலவுகள் என்ன செய்வா? அது நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கோம்ல, அதை வச்சு அப்படியே ஓட்டுவோம். என்ன மோளை கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிட்டு மருமகன் எல்லாத்தையும் பாத்துக்கிடுவான்னு நினைப்போ?
ஏம்மா, கொஞ்சம் சும்மா இருங்கம்மா, மாமி மனசு கஷ்டப்படன்னு நினைக்கேன்.
இல்ல இல்ல, கல்யாணத்துக்கு பிறகு மருமகன் எல்லாத்தையும் பாத்துக்கிடுவான்னு சொல்லி அந்த நினைப்புல இருந்துடக்கூடாதுல, அதை போய் சொல்லி வச்சிருவோன்னு சொன்னேன்.
அப்படி ஒரு நிலைமை ஒண்ணும் வராது.
அக்காளே.
இல்ல பியாய், இல்ல பியாய், இல்ல இல்ல பியாய் வந்திருக்கு. ஏம்மா, பியாய் இல்லம்மா, விண்மீனுக்கு சித்திமா, மாமி தங்கச்சி.
தங்கச்சியா? ஃபர்ஸ்டே சொல்லது இல்லையா? பையன்கிட்ட வந்து நேரத்துல அக்கா கூட தான் வந்துட்டு இருந்தேன். வெளியே ஒரு பொம்பளை என்ன தெரிஞ்சே வந்தாவளா, அவள்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அக்கா உள்ள வந்துட்டா.
ரொம்ப பேசாத டீ, வாயாடிம்பாவ.
ஆ சரி அக்கா.
ராஜேஸ்வரி, இது என் தங்கச்சி பத்துக்க, மாரியாத்தா.
நீ தங்கச்சி ஒன்று சொல்லியிருக்கான்னு ட்வின்ஸ்னு சொன்னது இல்ல, பயந்துட்டேன்.
இது பெரிய மாமி, அது சின்ன மாமி.
அவிய அம்மா எப்படி இருந்தா என்ன, என் மருமவன் நல்ல மருமவன், எனக்கு கிடைச்ச மருமவன் நல்ல மருமவன், அதனால நம்ம சந்தோஷமா இருப்போம். சரி பிறகு எத்தனை பவுன் போடுவிய?
ஏம்மா, அவிய பிள்ளைக்கு அவியலுக்கு எவ்வளவு போடணும்னு தெரியாதா? சும்மா இரு நீ.
இல்ல இதெல்லாம் பேசாம விட்டா தப்புன்னு சொல்லி வீட்டுல இருக்க எல்லாரும் என்ன சொல்லியிருக்காவ. நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இரு, எனக்கு எல்லாம் தெரியும். என்னக்கா பணமே ஆசைப்பட மாட்டான்னு சொன்னா எவ்வளவு நகை போடுவான்னு கேட்காவ இப்பவே.
நீ நானும் பையனோட பெத்து வச்சிருந்தா ஆசைப்பட மாட்டோமா? நகையெல்லாம் எதுக்கு கொடுக்கும்? நம்ம பிள்ளையில போட்டு அழகு பார்க்க தானே இவளுக்கு கொடுக்க போறோம். அதனால சும்மா இரு.
எனக்கு இன்னொரு பிள்ளை இருக்கு, அதனால என் வீட்டுக்காரர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி எவ்வளவு நகைன்னு சொல்லி. என் பையன் இப்ப எங்க போனாலும் வண்டியில தான் போயிட்டு இருக்கான், அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லியான், அந்த முதுகெல்லாம் வலிக்குன்னு. அதனால ஒரு கார் வாங்கி கொடுத்துருங்க. நாளை பின்ன கார் வாங்கி கொடுத்துக்கிட்டு அது நாங்க வாங்கி கொடுத்த கார் தான், நாங்க வாங்கி கொடுத்த கார் தான் ஊர் ஃபுல்லா கும்மி அடிக்கப்படாது. ஏதோ நாங்க வாங்கின மாதிரி இருக்கணும் சொல்லிவிட்டேன். நாங்க வாங்கி கொடுத்த கார் நாங்களே யாரையும் சுத்துவோம்லாம் இருக்கக்கூடாது. எக்கால இந்த பொம்பளை எங்க இப்படி பேசா? எப்போ சரியான பணம் இருக்கியா இருப்ப உங்களுக்கு?
அவிய இவ்வளவுக்கு கேட்கவல, இதெல்லாம் அவியலோட சொத்துக்கு காவாசி கூட வராது. கொஞ்சம் வாயை மூடிட்டு இரு. நல்ல சம்பந்தம் விட்டுறக்கூடாது.
அப்புறமா வந்து உங்க மோளுக்கு பல்லே கிடையாது, அந்த பல்லு இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிண்டல் பண்ணியாவ, அதுக்கு என்ன பதில்?
ஏம்மா ஹாஸ்பிட்டல் போறவன்னு சொன்னவிலாமா? மருமோனே ஹாஸ்பிட்டல் போன மாதிரிங்க, ஹாஸ்பிட்டல் பூட்டு.
ஏன் ஹாஸ்பிட்டல் பூட்டு நேரம் தான் போவீங்களா? அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனா என்ன?
ராஜேஸ்வரி எதுக்குமா இப்ப எரிச்சலோடி பேசா? நல்லா தானே பேசுவா என்கிட்ட.
எப்பவுமே நம்ம பொண்ணு எடுக்கிறோம்னா நம்ம கொஞ்சம் தலை நிமிர்ந்து தான் நிக்கணுமா, இல்லனா பொண்ணு வீட்டுல நம்ம மேல ஏறி முளை வரைச்சிருவாங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அக்காலே பாத்தியா உன் மண்டை மொட்டை மண்டைன்னு சொல்லி குத்தி காட்டு வந்த பொம்பளை.
ஏன் மொட்டை தானே? ஆறடி கூந்தல் அழகியானா?
சொன்னா சொல்லிட்டு போட்டு எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது.
மருமோனே நீங்க கவலைப்படாதுங்கண்ணே, எப்படியாவது என் மோளுக்கு பல்லு வச்சிருவேன். மாமி நீங்க ஒண்ணு நாளே அண்ட மாமி, நாளைக்கு நான் வந்து அவளை கூட்டிட்டு போறேன்.
மயிலு தேவையில்லாத வேலையை பார்க்காத.
ஏம்மா சும்மா இருமா, இது என்ன தேவையுள்ள வேலை தான். பாவம் மாமி கடந்து எவ்வளவு நேரம் அலைவாவ. மாமி நான் கூட்டிட்டு போறேன் மாமி அவளை.
ஓஹோ, கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளை வெளியெல்லாம் சுத்தது பிரச்சனை இல்லையா?
ஏ சும்மா இரு.
அவ வேற யாருடையுமே போறா, நம்ம மருமகன் கூட தானே போறா, எப்படி இவர தானே கல்யாணம் பண்ணுவா? போட்டு அதுக்கு என்ன ஆஸ்பத்திரி தானே. எக்கா நீ சும்மா இரு, நம்ம பிள்ளைக்கு ஒத்துக்கிடுமா? சும்மா இந்த பையனோட போதுக்கு ஒரு ஆஸ்பத்திரி போறோம்னா நீ கூட்டிட்டு போ. எப்ப வேலையை பாரு பாந்தல.
மாமி வந்ததுல இருந்து நின்னுட்டே இருக்கீங்க, உட்காருங்க மாமி, கொஞ்ச நேரம் பேசிட்டு எடுத்துட்டு காஃபி எல்லாம் குடிச்சிட்டு போலாம்.
மருமகன் வர வழியிலேயே காஃபி குடிச்சிட்டு தான் வந்தோம், அதனால வேண்டாம். நீங்க நாளைக்கு எப்போ வருவீங்கன்னு சொல்லுங்க, உங்களுக்கு விருந்து தட்டப்படலாம் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு மெதுவா ஆஸ்பத்திரி போங்க. அதெல்லாம் நீங்க சமைக்கிறதெல்லாம் என் பிள்ளைக்கு பிடிக்காது.
ஏன் கல்யாண வீட்டுல மட்டும் தான் சாப்பிடுவாங்களோ?
ஆமா, இல்லைன்னா நான் சமைச்சாதான் சாப்பிடுவோம்.
எம்மா சும்மா இருமா, பாவம் ஐயா.
ஒன்னும் இல்ல மருமோனே, போயிட்டு வரேனே.
போமாட்டி முறைக்காத போவோம்.
ஒண்ணுலாம் பாத்தியால நீ சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு போடுவான்னு பாத்துருப்பாவ. பாத்துக்க, அந்த ஆளை இப்பவே வேலைக்கு விடலையா? அப்ப யாருக்கு சம்பாதிச்சு வாழ நினைவா இருக்கா? உன்கிட்ட ஒரு பைசா போட்டு உனக்கு இருக்கு.
ஏமா பேஸ்ட் தீர்ந்து எத்தனை நாளுமா ஆச்சு? வேற அந்த பேஸ்ட்டை கத்தி வச்சு வெட்டி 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 இருக்கதை வச்சு தொடச்சி தொடச்சு நான் தேய்ச்சிட்டு தெரியும். இதுக்கே இவ்வளோ கஞ்சி தண்ணி முடிக்க நான் யாருக்குமா கொடுப்பேன்? நீ சும்மா இரு. வந்தவங்களுக்கு ஒரு காஃபி டீன்னு எதுவுமே கொடுக்கலையாம்மா, அப்படியே அனுப்பிட்டோம் பாவம்மா.
சரி விடு, இனி வரும்போது கொடுத்துடலாம். எக்காலே உன் தங்கச்சி சொல்லி இந்த சம்மந்தம் வேண்டாம், நல்ல சம்மந்தமே கிடையாது. அந்த பயலுக்கு மூஞ்சும் தெரியல, அந்த பொம்பளைக்கு மூஞ்சும் தெரியல, நம்ம பிள்ளைய கொடுமைப்படுத்தவோ வேண்டாம்.
இடி சும்மா இரு. அவன் என் கூட தான் அண்டி தள்ளுபடி பிசினஸ்க்குலாம் வந்தா எவ்வளோ பாவம் தெரியுமா? நானும் அவளும் கிடந்து என்ன ஃப்ரெண்டா இருப்பேன் தெரியுமா? சும்மா இருப்பியா?
அக்காளே அது வேற இது வேற அக்காளே, கொஞ்சம் புரிஞ்சுக்க. வேண்டாம் அக்காளே, எவ்வளவு சகவாசமும் வேண்டாம், போய் செலவு இல்ல வேண்டாம்.
நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், வந்ததுல இருந்து வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டு இருக்கா. உனக்கு என்ன இப்போ அந்த கம்பு நாட்டி கல்யாணம் பண்ணிக்கணுமா? விண்மீனை
கம்பு நாட்டிக்கா கம்பு இல்லாத நாட்டிக்கா கல்யாணம் பண்ணி வை, எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த பையில கல்யாணம் பண்ணி வைக்காத, உன் வேலையை பாரு. என்னைக்காவது ஒரு நாள் மாலை மாலையா கண்ணீர் வடிச்சிட்டு இந்த ரோட்ல இதே இடத்துல நிப்பா பாரு, நான் அடிச்சு சொல்லி நடக்கும்.
நான் ஹாஸ்பிட்டலில் போய் சுத்தி கஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டு என் மருமவன் நீங்க ஆஸ்பத்திரி போண்டா மாமி, நான் வந்து அவளை கூட்டிட்டு போறேன்னு எவ்வளவு பாசமா சொல்லுது. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடி? ஆ எவ்வளவு பாசமான மருமகன் தெரியுமா என் மருமவன். ஆனா பஸ் வாயினா வாயிலனா அப்படியே நில்லு.
வாய்.
எவ்வளவு நாளாச்சு உன்னை பார்த்து, உன்னை பார்க்க வரலாம் நினைப்பேன். ஆனா மையன் நினைச்சா பயமா இருக்கும் பாத்துக்க. இரணே.
எனக்கே அவளை பார்த்தா பயமா இருக்குமா? உனக்கு பயமா இருக்கிறதுல என்ன புதுசு? அவ சோபி எங்க? அனீசு?
சோபினா வெளியே தானே என்ன? காபி, ஜூஸ், டீ எது குடிக்க?
வர வழியில தான் இங்க மச்சானை பார்த்தேன், பாண்டி மச்சான. அவரு டீ எல்லாம் வாங்கி வந்து அனுப்பியிருக்காரு.
அப்படியா?
சோபிக்கு நிறைய பண்டம் வாங்கிட்டு வந்தேன், வண்டி பாக்ஸ்ல வச்சிருக்கேன். அதை அவளையே வச்சு எடுக்க வைக்கலாம்னு பார்த்தேன்.
எனக்கு பண்டமா? லேடி.
ஓடிட்டாள சர்ன்னு.
பாத்தியானே, நீ வந்திருக்கா, ஒன்ன கண்டுக்கிடாம ஓடு பத்தியா பண்டத்தை எடுக்க. ஐயோ, என்ன பிள்ளைகளோட அம்மா.
ஒண்ணு இல்ல, அவ சாப்பிட தானே வாங்கிட்டு வந்தேன். சாப்பிட்டு சாப்பிட்டு.
என்ன விண்மீன் எப்படி இருக்கா? அண்ணி எப்படி இருக்காவ? எல்லாரும் எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்காப்பம்மா. இந்த உங்க மைண்ட் இருக்க மைண்டை மாத்த முடியல கேட்டியா? அவ ஃபுல்லா அந்த யூடியூப் பையன் உண்டுல, அந்த பையனே தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நிக்கா. நமக்கு இங்க அந்த வெத்தலை பையன் இருக்காவல்ல, நம்ம மருமவன், அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல வேலையும் கிடைச்சிருக்கு இப்போ.
ஆமாண்ணே, அண்ணி சொன்னா வேலை கிடைச்சிருக்குன்னு. எனக்கே சந்தோஷமா இருந்தேனே.
ஆமா, அதனால இப்போ கல்யாணத்துக்கு பிரச்சனை இல்ல, வேலைக்கெல்லாம் போயிட்டாரு, சம்பளமும் கை நிறைய இருக்குன்னு சொன்னாவ. இப்போ இவளுக்கு மனசை மாத்தணும் பாத்துக்க. அதனால டூருக்கு கூட்டிட்டு போலான்னு பிளான் போட்டிருக்கேன்.
அண்ணே அப்படியா? கூட்டிட்டு போனே. அப்படியாவது அன்னைக்கு மனசு மாறிட்டு இந்த கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி உள்ள இடத்துக்குலாம் கூட்டிட்டு போ.
ஆமா, இருந்தாலும் நம்ம வீட்டுல உள்ள மூணு பேரும் போனோம்னு வச்சுக்கியான், அவ என்ன கிடந்து ஆடதான் செய்வா, அவ ஒரு மனுஷியே கிடையாது. அதனால உங்க வீட்டுக்கிட்டையும் நீயும் வாம்மா, எல்லாரையும் கூட்டிட்டு வருவியா?
ஏன்னா யாரெல்லாம் வருவான்னு தெரியலையே. சின்ன பொண்ணு தான் மும்முரமா நிப்பா, அவளுக்கு மாமியாருக்கு உடம்பு முடியலன்னாவ.
சின்ன பொண்ணோ பெரிய பொண்ணோ ரொம்ப எல்லாம் ஒன்றும் எல்லாம் ரூபா போடாண்டா, நான் பாத்துக்கிறேன். எனக்கு மங்காத்தாக்க மனசை மாத்தணும், அதுக்காண்டி தான் இந்த டூர்.
நீ ரூபா போட்டா அண்ணி தெரிஞ்சுனா உன்னை கொண்டு விடுவா பாத்துக்க. அன்னைக்கு மனசை மாத்தினாலே அது பெருசுதான். அப்ப நான் சொல்லட்டானே, வீட்டு பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட சொல்லி அப்ப ஆள் தரட்டா?
எவ்வளவு பேர் வாராவன் மட்டும் நீ நாளைக்கோ நாளை கழிச்சோ ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ள சொல்லு, நம்ம எல்லாத்துக்கும் அரேஞ்ச் பண்ணிடலாம்.
சரியண்ணே, அப்ப நான் கேட்டுட்டு சொல்லேன்.
சரிம்மா, நீ யாராயிட்டு பாத்துக்க. இந்த விண்மீனுக்கு பல்லு வைக்கிறதுக்காண்டி கூட்டிட்டு போனா மங்காத்தா என்ன ஆச்சு தெரியாது, வீட்டுல போய் பார்த்துட்டு வரேன்.
சரியண்ணே, எதுனாலும் ஃபோன் பண்ணுனே. வந்ததுக்கு ஒன்றும் திங்காம போறா. பாவம் அண்ணே வத்தி போனான். அண்ணி ஒன்றும் சாப்பாடு கொடுக்க மாட்டா உங்களுக்கு. யாரை கூப்பிட்டதுக்கு? சின்ன பொண்ணுகிட்ட முதல்ல போய் ஒரு வார்த்தை சொல்லுவோம். அவ வந்தாதான் ஆளை கூட்ட முடியும், அவ தான் ஆளை திரட்டுவா.
ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா? அட ஆமா. ஆள மயக்கி புட்டு அழக மயக்கி வைக்கலாமா? அடி ஆமா.
ஏட்டி, ஒருத்தி உடம்பு முடியாம இல்ல படுத்து கிடக்க, உனக்கு பாட்டை பத்தி ஏட்டி ஆசை அதிகம் வச்சுன்னு. ஆனா உனக்கெல்லாம்.
ஏன் மாமி, நல்லா தானே இருக்கிறிய? இப்படிதான் பாட்டு பாடணும். இல்லைன்னா பறந்து போனாளே, எங்களை விட்டு மறந்து போனாளே.
ஏ போதும், மங்கிய மனசு பீதியில கிடக்கான், எல்லாம் பறந்து போனா வந்தானு. போட்டி, இதை வாய மூடு.
பின்ன ஒரு அழகான சந்தோஷமான பாட்டு பாடினாலும் அழுறிய. சரி, அப்போ இப்படிப்பட்ட பாட்டு பாடணும்னாலும் பயப்படுறிய. அப்போ ஏன்?
நீ பாட்டு ஒன்றும் பாடாண்ட, வாய மூடிட்டுல இருந்தா போதும்.
மாமி, 3 நாள் ஆச்சு மாமி வேலைக்கு போய். என்ன சொல்லுவாவன்னே தெரியல. போட்டா மாமி வேலைக்கு? சும்மா தானே படுத்து கிடக்குறிய. உங்களுக்கு சாப்பாடெல்லாம் கிட்ட எடுத்து வச்சுட்டு போட்டா.
இது என்ன பார்க்கறதால உனக்கு அந்த வேலை அவ்வளவு முக்கியமாயிட்டு, அப்படிதானே? ஆ?
அந்த வேலையில இருந்தா மாமி பைசா வருவே. இப்போ நான் சும்மா தானே இருக்கேன் இங்கே வெட்டியாட்டு.
ஏ சின்ன பொண்ணு.
ஏக்கா வாங்கக்கா.
உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லையா? ஆ, ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல மிந்தி இருந்ததுக்கு. சின்ன பொண்ணு பாவம் தான், நல்லபடியா இருந்து பாத்துக்கிட்டால உங்களை கால் பாட்டுல இருந்து. எங்க பாக்கா, ஒரே குசி பாட்டா தான் இருக்கு. பாடி பாடினாலும் பாக்கால, எல்லா பிள்ளைகளும் இப்படி கிடந்தாலும் பாக்காது. மாமியாருக்கு என்னமோ ஆகட்டும் சொல்லிட்டு அது பாட்டு போயிடும். கல்யாணம் என்ன உடம்பு முடியலன்னு சாக்கு வச்சுக்கிட்டு நான் இப்படி படுத்து கிடக்கனா? அவளுக்கும் என் கால் மாட்டில இருந்துக்கிடலாமா? மூணு நேரம் நல்லா ஹோட்டல்ல பிடிச்ச சாப்பாடெல்லாம் வாங்கி நல்லா வெட்டி ஒழுங்கி தின்னுட்டு இருக்கா. என் பர்ஸ் வந்து எடுத்து ரூபாயும் கொடுத்துக்கிடுவா. ஐயே, என்கிட்ட சாப்பாடு கேட்டிருக்காமல சில பிள்ளை, நான் தந்துருப்பேன்ல. டெய்லி ஹோட்டல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு ஒத்துக்கிடுமா?
ஏக்கா உங்களுக்கு புரியுது, எங்கள் வீட்டில் இருந்து கிழவிக்கு புரியுவா பத்தலா? ஆ, எவ்வளோ துமுறுன்னு பாருங்க. கடையில் வந்து வாங்கி நம்ம ஆசையாக தும்போம். நல்லா இருக்கும் நல்லா இல்லையேன்னு என்ன செய்ய, நம்ம மாமியார் இங்கே வந்து இப்படி கிடக்காவலேன்னு சொல்லி ஃபீலிங்கில் திங்குது. எப்பா எப்படிலாம் யோசிக்கணும்னு பாருங்க.
சரி, நீ கிழவி கிழவின்னு சொல்லாத, சண்டை பிடிக்காத, கேட்டுறாம. நல்லா சாப்பிடுங்க, ஒன்றும் செய்யாதுன்னு. ஆ சரிம்மா. சின்ன பொண்ணு, எங்க அண்ணன் வந்தாவ பத்துக்க.
ஆ சொல்லுங்கக்கா. யாருக்கு அந்த விண்மீன் கப்பாயா?
ஆமா ஆமா, அவன் அவனுக்கு பொண்டாட்டிக்கு மனசை மாத்ததுக்காண்டி ஏதோ டூருக்கு போலாம்னு சொல்லி பிளான் போட்டிருக்கானா.
சரி.
அதான் நம்மள வாரியான்னு கேட்டா போமா.
ஏக்கா அந்த பொம்பளை கூட மனுஷன் போவானாக்கா?
நான் இருக்க சின்ன பொண்ணு, அப்புறம் என்ன, நம்ம இருக்க வீட்டை பேசிட்டு இருக்க அப்புறம் நம்ம தனியா நம்ம பாட்டுக்கு இருக்கணும்.
ஏக்கா எனக்கு ஆசை தாங்கன்னு எங்கள் மாமியார் விடாதேக்க.
நான் கேட்டு பார்க்கேன் சின்ன பொண்ணு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அவளுக்கு, அதெல்லாம் சரியாயிரும். நான் ஏதோ கேட்டு பார்க்கேன்.
ஆ சரிக்கா, மெதுவாக கேட்டு பெர்மிஷன் வாங்குக்கா. நான் போகிறேன், நீங்கள் மெதுவாக பேசுங்க. டூருன்னு ஒரு மாதிரி உடம்பெல்லாம் ஜாலியாக இருக்குக்க. ப்ளீஸ்க்கா கூட்டிகிட்டு போயிருங்க.
கண்டிப்பா சின்ன பொண்ணு.
அண்ணே ஒரு நல்ல டீயை போடுங்கண்ணே, ஸ்ட்ராங்கா. என்ன அடி என்ன அடி என்ன அடி அடிச்சிட்டா. ஏன்டா போதும் போதும்னு காலில் காலில் விழுந்து பாவி எப்படி அடிச்சு விட்டியே. என்ன அடி என்ன அடி. இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி வேலைக்கு போவேன்? கரெக்டாக இல்லைன்னு கண்டுபிடிச்சிருவோம் பொண்டாட்டி அடிச்சதுன்னு. ஐயோ கடவுளே. உமா, உன் மேல கோவமா கொலவெறியுமா வரும் உமா.
ஹாய் செல்லகுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். நாளை வந்து வீடியோ வந்து ஒரு 15 மினிட்ஸ்ல இருந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் போடுற மாதிரி பாக்குறேன். ஓகேவா? எல்லாரும் என்ஜாய் பண்ணி பாப்பீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லகுட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செல்லகுட்டீஸ், லவ் you.